அனைவருக்கும் வணக்கம். அடுத்து கவிதை வாசிப்பவர் முனைவர் ஆ. பழனிசாமி அவர்கள், ஈரோடு.
தமிழ் உலக மையம். பால் நினைந்தூட்டும். தமிழ்ப்பாலை நினைந்து தவறாமல் எனக்கூட்டும் தங்கத் தமிழ்த்தாயே தரணியின் வித்தகமே. எத்தனையோ மொழிகள் செத்தொழிந்த வேளையில் முத்தாக நிமிர்ந்து முழங்கும் முத்தமிழே. தாய்மொழி அனைத்திற்கும் தாயான தமிழே, தரணியிலே சிறந்தது உந்தன் புகழே. தித்திக்கும் அமுதே, தெய்வீகப் பெட்டகமே, உன்னால் உயர்ந்தேன் உன்னையே வியந்தேன். வளமான இலக்கணம், வார்த்தைகள் ஏராளம், இளமை குன்றாத எழிலான வரலாறு. தளர்வு நீக்கியே தன்மானம் உயர்த்தும் வளர்ந்து கொண்டிருக்கும் வனப்பான தமிழே. வள்ளுவனும் கம்பனும் வள்ளலாரும் இளங்கோவும் தெல்லிய நடையில் தெவிட்டாத பாடல்களால் உள்ளம் குளிர வைத்து உன்னை உயர்த்த கள்ளமற்ற சொற்களால் பாரதியும் பாடினானே. சங்கத்தில் வளர்ந்தாய், சன்மார்க்கம் வளர்த்தாய், எங்கும் புகழோடு எழிலாக இயங்குகிறாய். மங்காத சிறப்பும் மறையாத வனப்பும் சிங்கார தீந்தமிழே தித்திக்கும் அமுதமே. வாய்ப்புக்கு நன்றி. முனைவர் சிவ பழனிச்சாமி, ஈரோடு. வணக்கம்.